டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவர்களுக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கதை வழி அறமொழி நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று ஒரு கதை ஒன்று நான் உங்களுக்கு கூறப்போகின்றேன். மிக சுவாரஸ்யமான கதை. ஒரு ஊரில் இரண்டு பூனைகள் வசித்து வந்தன. அந்த பூனைகள் இரண்டும் மிகுந்த ஒற்றுமையாக ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் வசித்து வந்தன. அந்த வீட்டில் கிடைக்கும் உணவுகளை உண்டு மிக சந்தோஷமாக நாட்களை கழித்து வந்தன. இரண்டும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு நாள் அந்த பூனைகளுக்கு பிடித்தமான ஒரு அப்பம் கிடைத்தது. அந்த அப்பத்தை இரண்டு பூனைகளுக்குமே அந்த அப்பம் மிகுந்த விருப்பத்துக்குரிய ஒரு உணவாக இருந்தது. அந்த அப்பத்தை பகிர்வதில் இந்த பூனைகளுக்கு பிரச்சனை வந்தது. நான் பகிர்கிறேன் என்று, மற்ற பூனை சொன்னது, இல்லை நான் பகிர்கிறேன் என்று. இருவரும் அதை பகிர்ந்து கொள்வதில் இரண்டு பேருக்கும் முரண்பாடு வந்தது. அந்த வழியால் வந்த ஒரு குரங்கு ஒன்று, ஏன் சண்டை பிடிக்கின்றீர்கள் என்று பூனைகளை பார்த்து கேட்டது. பூனை சொன்னது, எங்களுக்கு இந்த அப்பம் சரியாக பகிர்வதில் எங்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது. எங்களுக்கு இந்த அப்பத்தை நான் பகிர் நான் பகிர்ந்தால் கூடுதலாக நான் எடுத்து விடுவேன் என்று இவர் நம்புகிறார். இவர் பகிர்ந்தால் கூடுதலாக இவர் எடுத்து விடுவார் என்று நம்புகின்றார். அப்போ எங்களுக்கு இந்த அப்பத்தை பகிர் பகிர வேண்டும், இப்பொழுது இந்த அப்பம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், அதுதான் நமது பிரச்சனை என்று கூறியது. குரங்கு சொன்னது, ஒரு பிரச்சனையும் இல்லை, வாருங்கள் நான் பகிர்ந்து தருகிறேன். இதோ என்னிடம் ஒரு தராசு இருக்கின்றது. இந்த தராசின் வழியாக மிக சரியாக மிக சிறப்பாக இந்த அப்பத்தை உங்களுக்கு பகிர்ந்து தரலாம். பூனையும் நம்பியது. மிகவும் தராசு என்பது மிகவும் ஒரு நீதியான ஒரு விஷயம், அப்போ எங்களுக்கு நீதி கிடைக்க போகுது என்று நம்பி பூனைகள் இரண்டும் போயிருந்தன. முதலில் அப்பத்தை ஒரு ஒரு அண்ணளவாக பிரித்து கொண்டது குரங்கு. தராசின் தராசின் ரெண்டு பக்கமும் போட்டது. அப்பொழுது தராசை தூக்கி பார்க்கும்போது ஒரு பக்கம் தாண்டது, ஒரு பக்கம் உயர்ந்தது. அடடா, இதுல சமனாக இல்லை, இதுல கொஞ்சம் கூட இருக்கு, இதை குறைக்க வேண்டும் என்று இங்க அடுத்த பக்கத்தில் இருந்த தராசிலிருந்து ஒரு சிறு துண்டை பிரித்து தன் வாயில் போட்டது. அவ்வாறு அவ்வாறு போட்டவுடன் மறுபக்கத்தில் இருந்த தராசு தாண்டது. அப்பொழுது இந்த பக்கத்தில் கூடுதலாக இருக்குன்னு சொல்லி இதில் இருந்தும் கொஞ்சத்தை பிச்சு போட்டது. இவ்வாறாக இரண்டு பக்கத்திலும் கூடுதலாக உள்ளது கூடுதலாக உள்ளது என்று பிரித்து போட்டு இந்த குரங்கு முழு அப்பத்தையும் தானே சாப்பிட்டு விட்டது. இப்பொழுது பூனைகள் இரண்டும் ஏமாற்றம் அடைந்தன. பூனைகளுக்கு அப்பம் கிடைக்கவில்லை. நாம் மத்தியஸ்தத்துக்கு செல்லும் போது மிக சரியான நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நேர்மையான சரியான நபரை மத்தியஸ்தத்துக்கு நாங்கள் அழைக்காவிடில் எங்கள் எங்களிடம் இருக்கிறதையும் இழ இழக்கின்ற நிலைமை ஒன்று சூழ சூழல் ஒன்று நமக்கு உருவாகும். மத்தியஸ்தம் என்பது நியாயமானவர்களிடம் நாம் எதிர்பார்த்து செல்ல வேண்டியது அவசியமாகும். நன்றி, வணக்கம்.